சிறுகதை மான்குட்டி மனசு. ஹரிணி. கூடத்தில் சேர் போட்டு பேப்பர் பார்த்துக் கொண்டிருந்தார் ராகவன். அவரைத் தாண்டித்தான் வாசலுக்குப் போக வேண்டும் சங்கரி. பேசாமல் தாண்டிப் போக முடியாது. ஏதாவது சொல்ல வேண்டும். சொல்லாவிட்டாலும் அவரும் விடப்போவதில்லை. கேட்டு அனுப்பித்தான் பழக்கம். புதிதா என்ன? வழக்கமா? வழக்கம்தான். இருபத்திரண்டு வருடங்கள் மாறாமல் இப்படித்தான். இதுவரை சங்கரிக்கு அப்படியொரு சந்தர்ப்பம் நேர்ந்ததில்லை. நேரும் எனவும் எதிர்பார்க்கவில்லை. நேர்ந்து விட்டது. சந்தித்துத்தானே ஆக வேண்டும். காரணம் வசுமதி. அவளின் காதல். காதலின் பொருட்டு வசு ராகவனை உதறிய துணிச்சல். அது மட்டுமா? நாலைந்து தெருக்கள் தள்ளி மார்க்கெட் போகிற பாதையில் தனிக்குடித்தனம் வேறு. ராகவன்தான் தினமும் மார்க்கெட் போவார். போகும்போது பார்வையிடும் முகம். தவிர்க்க முடியாது. மார்க்கெட் போவதைத் தவிர்த்து விடலாம். முடியாது ராகவனால். பென்ஷன் வாங்கும் சூழலில் காலையில் மார்க்கெட், லைப்ரரி, மதியம் வீட்டில் தூக்கம், மாலையில் கடைத்தெரு, அல்வா, மிக்சர், இரவு தூக்கம் போகும் வரை டிவி. இட்டால் மனுஷன் செத்துப் போகக்கூடும். ஒரே பெண். ஏராளமான கௌரவம். உடைந்து தூசாகி ஊதிவிட்டுப் போய்விட்டாள் வசுமதி. இப்படித்தான் எண்ணம் ராகவனுள். எதுவும் வேண்டாம் போய்விடு. பொண்ணு இல்லை செத்துப் போயிடுச்சின்னு நினைச்சுக்கிறேன். இல்லையப்பா. நீங்க மாறுவீங்க காத்திருக்கிறேன். காத்திரு காத்திரு. எப்படியும் மார்க்கெட் வழியாதானே சுடுகாடு போகணும். என் பொணத்தைப் பார்க்கலாம். வாய் பொத்தி அழுதாள் சங்கரி. எல்லாம் பார்த்து பேசாது வெளியே போனாள் வசுமதி. சங்கரி உடை மாற்றிக் கிளம்பினாள். முன் கூடம் வந்தாள். ராகவன் பேப்பரை விட்டு கண்களை எடுத்தார். மேலே தெருவில் வாசுகி மகளுக்கு கல்யாணம். போய்விட்டு வரேன். அதுக்கு ஏன் இத்தனை நகை? கல்யாண வீட்டுக்கு பிச்சைக்காரியாவா போக முடியும்? பை எதுக்கு? பட்டுப்புடவை தேய்ச்சிக்கணும். போற வழிதானே கடை. கொடுத்திட்டு போகலாம்னு. எப்ப வருவே? உங்களுக்கு சமைச்சு ஹாட்பேக்கில் எடுத்து வச்சிட்டேன். மதிய சாப்பாடு முடிச்சிட்டுதான் வருவேன். இல்லாட்டி வாசுகி வருத்தப்படுவா. உங்களையும் வர சொன்னா. சரி, கதையை விடு. போயிட்டு வா. வாசல் தாண்டியதுடன் மகிழ்ச்சி தன் வந்து பரவியது சங்கரிக்கு. முதலில் மார்க்கெட் வழியாகத்தான் போய் வசுமதி வீட்டுக்குள் நுழைந்தாள். வசுமதி சங்கரியை பார்த்ததும் அழுதாள். வாம்மா என்றாள். எங்கே மாப்பிள்ளை? வெளியே போயிருக்காரு. வேலை என்ன ஆச்சு? பார்த்துட்டு இருக்காரு. எல். ஐ. சி. ஏஜென்ட். கொஞ்சம் பிசினஸ் செய்யறாரு. கஷ்ட ஜீவனம் இல்லை. சரியாக இருக்குமம்மா. வசுமதியை கூர்ந்து கவனித்தாள். வயிறு மேடிட்டிருந்ததை கவனித்தாள். இது எத்தனை?
இரண்டுமம்மா என்றதும் கலங்கிய கண்களைத் துடைத்துக் கொண்டாள். பின் சட்டென்று தன் கழுத்தில் போட்டிருந்த தாலிச் சங்கிலியைத் தவிர எல்லாவற்றையும் கழட்டிப் போட்டாள். கைகளிலிருந்து நான்கு வளையல்கள், இரண்டு மோதிரங்கள். இந்தா வசுமதி, எல்லாத்தையும் எடுத்துக்கோ. இது உனக்குன்னு செஞ்சது உனக்குத்தானே சொந்தம். யாரும் உரிமை கொண்டாட முடியாது. பெத்த அப்பாவாயிருந்தாலும் வசுமதிக்கு புரிந்தது. எடுத்துக் கொண்டாள். அப்பா எப்படிம்மா இருக்காரு? அவருக்கென்ன ராஜா. சுகர் மாத்திரை ஒழுங்கா சாப்பிட்றாரா அப்பா? அதெல்லாம் கரெக்டா. கவலையை விடு. எப்படி அன்பா வச்சுக்கிறாரா? நான் விரும்பி வந்த வாழ்க்கையம்மா. குறை சொல்ல மாட்டேன். ஆனால் உண்மையிலே எந்த குறையும் இல்லை அம்மா. பேசிக்கொண்டிருந்துவிட்டு கிளம்பினாள் கல்யாண வீட்டுக்கு. அடிக்கடி வாமா என்று வழியனுப்பி வைத்தாள். திரும்பி வந்தபோது வாசலில் நின்று கொண்டிருந்தான் ராகவன். சட்டென்று ஒரு பயம் மனசை கவ்வியது. நகைக்கு கேட்கப் போகிறார். மனுஷன் பிரச்சனைதான். நாமே பேசிவிடலாம் என எண்ணி பேசினாள். எங்கே நகைன்னுதானே பார்க்குறீங்க? எனக்கும் ரோஷம் இருக்குங்க. நாம சம்பாதிச்சு வச்சாலும் அந்த கழுதைக்கு செஞ்ச நகைதானே. அது எதுக்கு நமக்கு? அதுக்குன்னு உள்ள எதுவும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு கழட்டி இந்தான்னு எறிஞ்சிட்டேன். எனக்கு என் புருஷன் பென்ஷன் போதும் பட்டென்று பேசி முடித்தாள். ராகவன் எதுவும் பேசவில்லை. நான் செஞ்சது தப்பு தாங்க என்றாள் மறுபடியும். ராகவன் பேசினான். வெள்ளம் தலைக்கு மேலே போச்சு அப்பா. தமிழகத்தின் வெள்ளத்தை தடுப்பது எப்படி? சங்கரி நீ செஞ்சது சரிதான். அவளுக்கு உள்ள எதுவும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. அவ மே அவ பேரில் போட்டிருந்த ரெண்டு மூணு ஆர்டி மெச்சூர் ஆச்சு. அந்த பணம் அப்புறம் இந்திரவிகாஸ் பத்திரம், எஃப்டி பாண்டு எல்லாம்.